அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரங்க எப்பவுமே கற்பனை திறன் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட இலகிய மனம் ரொம்ப இருக்கும். தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட நிறையா இருக்கும். சமயத்திற்கு ஏற்றாற் போல் மாற்றிக்கக்கூடிய குணம் கொண்டவங்களும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க தான். அதே மாதிரி கெட்ட சவகாசம் இருக்கவங்ககிட்ட சீக்கிரமாக போய் மிங்கிள் ஆயிடுவாங்க. குழந்தைத்தனமாக எதையாவது செய்துட்டு சீக்கிரம் போய் சிக்கலில் மாட்டிக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனராசிக்காரங்க தான். எல்லாமே சொல்லுவாங்க, மீனராசிக்காரங்க கழுவுன மீனெல்லாம் நழுவுன மீன் மாதிரி விலகி ஓடி போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் சரியில்லைங்க. ஆனால் வந்து மீனராசிக்காரங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை சிறப்பாக கொண்டுட்டு வரலாம், சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு நினச்சி போய் எதுலையாவது களம் இறங்கி செய்வாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாமல் மாட்டிக்குவாங்க. மாட்டிக்கிட்டு அப்புறமேட்டுக்கு முழிப்பாங்க, எப்பட்றா அதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு முழிச்சிக்கிட்டு நிற்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, 32 வருடங்களுக்கு பிறகு நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு புத ஆதித்ய யோகமும் அதே மாதிரி சனி வக்கரக பயிற்சியும் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு. இதனால் என்னென்ன அற்புதமான பலன்கள்லாம் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு. மீன ராசிக்காரங்க குருவோட அம்சத்தில் பிறந்தவங்க, அதனாலேயே நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எந்த ஒரு செயல்லையும் படுறதா இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையக்கூடியங்க தான் நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இந்த மாதமும் நல்ல ஒரு அற்புதமான மாதம் தான். உங்களுடைய ராசிநாதன் மறைவு பெற்றாலும் அவருடைய பார்வை சப்தம பாக்கிய லாபஸ்தானத்தில் உண்டாவதுனால இதுவரை இருந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட உங்களை தேடி வருவாங்க.
அதே மாதிரி கூட்டு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தெய்வ அனுகூலம் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால, உங்களுடைய குலதெய்வமும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை கூட நல்ல ஒரு முடிவுக்கு வரும். விரயஸ்தானத்தில் வரும் சனியால் இப்போ வருகின்ற ஜூன் 29ஆம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சி அடைவதனால செலவெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்துடுவீங்க. உடல்நிலையில் இருந்த பாதிப்பும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் பிற்பகுதியில் மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. வெளிநாடு போகலாம், வெளியூர் பயணங்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணையை இழந்தவங்க கூட மறுமணத்திற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமணமாகாமல் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதில் இருந்த பிரச்சனைகளும் மனதில் இருந்த சங்கடங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதில் எந்நேரம் எவ்வளோதான் சொத்து சம்பாதிச்சாலும் பணம் இருந்தாலும் மனதில் எப்பயுமே ஒரு இனம் புரியாத கவலை உங்களை வாட்டி வதைச்சிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். யோகா, தியானம் இந்த மாதிரிலாம் செய்துட்டு வாங்க. மனதில் இருக்கும் குழப்பங்களும் குறைய ஆரம்பிக்கும். அதிக கோபத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள நாட்களாக தான் அமையும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 18ஆம் தேதியும் ஜூலை 16ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 21 30ஆம் தேதியும் ஜூலை 3ஆம் தேதி 12ஆம் தேதியும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமையும். மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்மகாரகனான சனி, ஞானகாரகனான குருவோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா இதுவரை இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களில் இருந்தும் நீங்கள் விடுபட போகிறீங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜூன் 19ஆம் தேதி முதல், அதாவது சனி பகவான் வக்கரகம் அடைவதால் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. எதிர்காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தெய்வ அருள் இனி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பெரிய செலவுகள்லாம் ஓரளவுக்குலாம் கட்டுக்குள்ளே வரும். குடும்பத்தினருடையும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையோ சின்ன சின்ன வாக்குவாதங்களை இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த வாக்குவாதமெல்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய இருக்கு. உங்கள் ராசிநாதனின் பார்வையால் வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நட்பு வழியிலையும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு, தடைப்பட்டிருந்த பணம் கூட இனி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெரியவர்களின் ஆசையும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் கூட மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. மாத பிற்பகுதியில் நினைத்ததை கண்டிப்பாக சாதிப்பீங்க. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குங்க. சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாகும். வெளிநாடு மூலியமாகவும் நல்ல ஒரு விரும்ப தகுந்த மாதிரி ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்குது. எதிர்பார்த்த அனுமதி அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ஜூன் 18ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதே மாதிரி ஜூலை 16ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூனில் 17, 21, 26, 29ஆம் தேதியும், ஜூலையில் 3, 8, 12 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு காமாட்சி அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கும். மறக்காமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் காமாட்சி அம்மனை வழிபடுங்க. கோயிலுக்கு சென்று வழிபட முடியாத பட்சத்தில் வீட்லேயாவது காமாட்சி அம்மனை நினைத்து வழிபடுங்க. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 32 வருடங்களாக நம்மளுடைய ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க படாத கஷ்டம் இல்லை, படாத துன்பம் இல்லை, அவ்வளோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க. இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. வித்யாகாரகனான புதன், ஞானக்காரகனான குருவோட அம்சத்தில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. 4ஆம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கும் உங்களுடைய நட்சத்திரநாதன் மனம் தெளிவாக இருக்குது. எந்த ஒரு செயலில் ஈடுபட்டீங்க அப்படின்னாலும் தெளிவாக செயல்படுவீங்க. அதன் மூலியமாகவே நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க, அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெரியோர்களின் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பணம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி செலவுகளும் பல வழிகளில் உங்களுக்கு வரத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் செய்யும்போது கவனமாக இருங்க. தொழில் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். 11ஆம் இடத்துல குருவின் பார்வை உண்டாவதுனால புதிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவர்கள் மூலிமா நல்ல ஒரு தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழில் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ராகு ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதனால உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேறும். நியாயமான ஆசையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் வக்கரகம் அடைவதனால செலவு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வரும். பண நெருக்கடியும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூன் 19, 20ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மறக்காமல் நீங்கள் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மறக்காமல் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.